நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் எல்லோரும் அறிந்து கொள்ளும் வகையில் ஓர் எளிய விளக்கம். Divya Desam பன்னிரு ஆழ்வார்கள் பாடிய நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இடம்பெற்ற சிறப்புமிக்க நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்கள். மங்களாசாசனம். திவ்ய தேசங்களைப் பற்றிய பாடல்கள். நாலாயிர திவ்ய பிரபந்தம் பெருமாளை குறித்து பாடப்பட்ட Tamil பக்தி பாடல் தொகுப்பு. திவ்ய எனும் சொல் மேலான என்றும் பிரபந்தம் எனும் சொல் பலவகை பாடல்கள் தொகுப்பினையும் குறிக்கும். இது இந்து மதத்தில் வைணவ சமயத்தின் ஓர் ஆதாரமாக Tamil மறையாக கொண்டாடப்படுகிறது. முதலாயிரம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பாடல்கள், பெரிய திருமொழி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு பாடல்கள், திருவாய்மொழி ஆயிரத்தி நூற்றி ரெண்டு பாடல்கள், இயற்பா எட்நூற்றி பதினேழு பாடல்கள். ஆக மொத்தம் நான்காயிரம் பாடல்கள். பன்னிரு ஆழ்வார்கள்: பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கை ஆழ்வார். அவர்களுள் இறைவனை இறைவனாக காணாது இறைவனோடு உறவு முறையில் வாழ்ந்ததால் ஆண்டாளையும் இறைவனை பாடாது ஆசானை பாடினார் என்பதால் மதுரகவி ஆழ்வாரையும் வேறு வரிசையில் தொகுத்து ஆழ்வார்கள் பதின்மர் பத்து பேர் மட்டுமே என காட்டுவாரும் உண்டு. நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் நூற்றி ஆறு திருத்தலங்கள் மட்டுமே பூலோகத்தில் உள்ளன. திருப்பாற்கடல் மற்றும் பரமபதம் ஆகிய இரண்டு திருத்தலங்களும் வானுலகில் வழிபாட்டிற்குரிய திருத்தலங்கள். எண்பத்தி நான்கு திருத்தலங்கள் தமிழ்நாட்டிலும், பதினோரு திருத்தலங்கள் கேரளாவிலும், இரண்டு திருத்தலங்கள் ஆந்திராவிலும், நான்கு திருத்தலங்கள் உத்தரப்பிரதேசத்திலும், மூன்று திருத்தலங்கள் உத்தராகண்டிலும், ஒரு திருத்தலம் குஜராத்திலும், ஒரு திருத்தலம் நேபாளத்திலும் மொத்தம் நூற்றி எட்டு திவ்ய தேச திருத்தலங்கள் உள்ளன. தொடர்ந்து ஒவ்வொரு முக்கிய திருத்தலத்தை பற்றியும் எளிய முறையில் அறிந்து கொள்வோம்.